நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய அரசு, ஒன்றிய அரசு, இந்திய அரசு, ஒன்றிய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்களை பாதிக்கும், வழக்கறிஞர்களை பாதிக்கும் மக்கள் விரோத சட்டங்களை, புதிய நடைமுறை சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கோகுல் எங்கிருந்தாலும் மேடை அருகே வரவும்.
அப்படியே நில்லுங்க, அதெல்லாம் அப்படியே நில்லுங்க. உங்களுடைய ஆர்வத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம்.
அண்ணா விரிஞ்சு நிக்க சொல்லுங்கண்ணா. விரிஞ்சு நின்னா எல்லாம் தெரியும்ண்ணா. அண்ணா விரிஞ்சு நிக்க சொல்லுங்க அண்ணா. பிராடா நில்லுங்கண்ணா. பிராடா நின்னா எல்லாம் தெரியும்ண்ணா. பிராடா நின்னா எல்லாம் தெரியும்ண்ணா. அண்ணா மீடியா மீடியா கூப்பிடுங்கண்ணா. மீடியா
இந்த உலகத்துக்கு வருகை இருக்கிற வழக்கறிஞர்களா
பிராடா பிராடா நில்லுங்கண்ணா. பிராடா அண்ணா, பிராடா நில்லுங்கண்ணா.
முன்னாடி வாங்க. நம்முடைய கூட்டமைப்பின் தலைவரும் இந்திய பார் கவுன்சிலின் துணைத் தலைவரும்.
அப்படிதான் நான் சொல்லிக்கிறேன்.
ஒன்று அமலாக்கத்துக்கு கொண்டு வருகின்ற இன்றைய நாள் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதிலிருந்தும் வழக்கறிஞர் சமுதாயம் கொதித்து எழுந்திருக்கிறது. அவர்களுடைய குறிக்கோள் எல்லாம் ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கின்ற இந்த சட்டங்கள், இந்த சட்டத்தினால் குற்றவாளிகளை குற்றத்திலே ஏற்றி ஏற்றி அவர்களை தண்டித்திருக்கிறார்கள். எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கிறது. யாரும் இதுவரை இந்த இருக்கின்ற இந்த குற்றவியல் சட்டத்தை தவறு என்று சொன்னதில்லை. ஆனால் எதற்காக, அதாவது என்ன குரோனாலஜிக்கல் ஆர்டர் இந்த த்ரீ, அப்ப வந்து three not two murder case அப்படின்னா இவங்க ஒன் ஒன் த்ரீ அது மாதிரி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போட வேண்டிய அவசியமே இல்லை. அது எதனால பண்ணாங்க, அதே செக்ஷன்ஸை மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்ட்டி ஃபோர் ரெட்டில் தேர்ட்டி ஃபோர் இந்த செக்ஷனை வந்து என்ன பண்றாங்க, த்ரீ அண்ட் கிளாஸ் ஃபைவ் அப்படிங்கிறாங்க. இதுல யாருக்குமே தெரியாது. இப்ப திடீர்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா ஒன்று குற்றவாளிகள் தப்பு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஈவன் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த சட்டம் என்ன என்று கற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்களும் இந்த சட்டத்தை பற்றி அவர்களுக்கும் புதிதாக வந்திருக்கின்ற சட்டம் என்ன என்று தெரியாது. பதினான்கு நாட்கள் தான் நீங்கள் வந்து ரிமாண்ட் செய்ய முடியும். ஆனால் இப்பொழுது நாற்பது நாட்கள் கூட செய்யலாம். பதினைந்து நாட்களுக்குள்ள நீங்க வந்து ரிமாண்ட் கஸ்டடி கொடுக்கணும். ஆனா இப்போ வந்து அதுக்கான கஸ்டடி தான் கொடுக்கலான்ற மாதிரி ஒரு கொடுமையான ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த தமிழகத்தில் உள்ள அத்தனை வழக்கறிஞர் சமுதாயமும் இன்றைக்கு தமிழ்நாடு ஃபெடரேஷன் இன்றைக்கு ஒன்று திரட்டி இவர்கள் ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தி இன்றைக்கு எங்களுடைய கண்டன குரல்களை எல்லாம் தொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி நாலாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அன்றைய கருப்பு தினமாக அனுசரித்து அனைத்து வழக்கறிஞர் சமுதாயமும் கருப்பு பேட்ஜ் அணிந்து நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கேட்பதெல்லாம் தயவு செய்து இந்த சட்டத்தை நிறுத்தி வையுங்கள். நாங்கள் எந்த ஆட்சிகளுக்கும் எதிரானவர்கள் அல்ல. வழக்கறிஞர் சமுதாயம் எப்பொழுதெல்லாம் பாமர மக்களுடைய குரல்கள் நசுக்கப்படுகிறதோ, உரிமை குரல்கள் நசுக்கப்படுகிறதோ, ஜனநாயக குரல்கள் நசுக்கப்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் உரிமை குரல் எழுப்புகின்ற ஒரே சமுதாயம் வழக்கறிஞர் சமுதாயம் என்று கூறிக்கொண்டு அத்தனை வழக்கறிஞர்களும் ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி இதை திரும்ப பெறுகின்ற வரையில் போரா
ஆ அப்படியே நான் அந்த சைடு அப்படி ஒரு இருந்தா.
வருஷம் ரிமாண்ட் கொடுப்பாங்க பொதுமக்களுக்கு. இப்போ அப்படி இல்லை, நாற்பது நாள் வரைக்கும் ரிமாண்ட் கொடுக்கலாம். இதில் வந்து ஏற்கனவே வந்து மேண்டேட்டரி பெயில்னு ஒன்று இருக்கும். தொண்ணூறு நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணால் அவங்க மேண்டேட்டரி பெயிலில் விடலான்ட்டு அதை பண்ண முடியாது. இப்போ இப்போ இருக்கிற சட்டம் வந்து மிகவும் கொடூரமானது. இதில் வந்து அப்பீல் பண்ண முடியாத சட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. பொதுமக்களுக்கு மிகவும் பாதிப்பு தரக்கூடிய சட்டங்கள். பொதுமக்கள் மட்டும் இல்லை, வக்கீலுங்க, நீதிபதி உட்பட அனைவருக்கும் பாதிப்பு தரக்கூடிய சட்டமாக இது இருக்குது. அதனால இதை வந்து வன்மையாக எதிர்க்கிறோம். இந்த ஃபெடரேஷனோட துணைத் தலைவர் முறையில் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை உடனே தடுத்து நிறுத்தணும்னு நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் வானூர் பார் பிரசிடென்ட். நாங்கள் எங்கள் இருந்து இருபது நபர்கள்
எங்க பிரசிடண்ட் அவரு.
நண்பர் வந்து இவரும் துணைத் தலைவர் ஃபெடரேஷன் நெடுஞ்செழியன் அவரும் வந்திருக்காங்க பொன்னேரியிலேருந்து. அவரு கண்டிப்பா அவர் தான் இது எங்களுடைய தளபதி.
யோ, நீ அப்படியே போய் எடுத்துட்டேங்க எங்க பாரு கூட.
அவர் மூலியமா தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன்னா அவர் வந்து முதல் முதல்ல ஒரு குரல் கொடுத்தவர் முதலமைச்சர் தளபதி அவர்கள் தான். அதனால வந்து எங்களுக்கு முதல் முதல் ஆளாக நின்று இந்த போராட்டத்தை கையில் எடுக்கும்படி கேட்டுக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து வந்திருக்கோம். இது தொடர்பாக நீதிமன்ற புறக்கணிப்புகள் செய்த நிலையில் இன்று பார் கவுன்சில் அழைப்பை ஏற்று இங்கு வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டோம். இது மத்திய அரசு இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா தொடர் நீதிமன்ற புறப்பணி புறக்கணிப்புகளும் தொடர் போராட்டங்களும் தொடரும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெடுஞ்செழியன் வழக்கறிஞர், பொன்னேரி வழக்கறிஞர் சங்கம்.
அண்ணாச்சி வாங்க. இங்க இங்க.